பங்கேற்றிருக்கக்கூடிய தோழர்களே, மேடையில் வீற்றிருக்கக்கூடிய தலைவர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே பேசிய பலர் புத்தகத்தின் பல உள்ளடக்கங்களை சொல்லியிருக்கின்றார்கள். இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு மறைக்கப்பட்ட வரலாறு. அது எந்த அளவிற்கு உண்மையோ அந்த அளவிற்கு இல்லாவிட்டாலும் கூட கிட்டத்தட்ட அதற்கு ஈக்குவலாக நாம் மறந்த வரலாறு என்று கூட சொல்லலாம். இன்றைக்கு நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை நம்முடைய வரலாறு நமக்கு முழுமையாக தெரியவில்லை. இந்த நாட்டில் எந்த இயக்கத்தையும் விட ஒரு வீரஞ்செறிந்த வரலாற்று காவியம் communist இயக்கத்திற்கு உண்டு. அது சுதந்திர போராட்டத்திற்கு முன்பிருந்து இன்று வரை எப்படி தொடர்கிறது என்பதைத்தான் அதில் உள்ள சில குறிப்பிட்ட போராட்டங்களை, சுதந்திர போராட்டத்தில் நாம் முன்கை எடுத்த பிரச்சனைகள், அதே போல் கையூர் தியாகிகளுடைய போராட்ட வரலாறு, தெலுங்கானா போராட்ட வரலாறு என்று இருக்கக்கூடிய அதுவரை மொழி வழி மாநில பிரிவினையின் போது தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தது, இன்னும் கூட கேட்டால் தமிழ்நாடு என்ற தனி மாநிலத்தை மொழி வழியாக உருவாக்க வேண்டும் என்பதில் உட்பட கம்யூனிஸ்டுகள் எந்த அளவிற்கு பங்கு வகித்தார்கள் என்பதெல்லாம் இன்றைக்கு மறைக்கப்பட்டது மட்டுமல்ல, நாம் கூட அதை சொல்லுவது கிடையாது. நாங்கள்லாம் கட்சியில் சேர்ந்து ஒரு 30 ஆண்டுகள் 35 ஆண்டுகள் ஆயிற்று. அப்போது நிறைய நம்முடைய தலைவர்கள் இந்த மாதிரியான வரலாறுகளை எல்லாம் சொல்லுவார்கள். கூட்டம் முடிந்த பிறகு அல்லது கூட்டம் முடிந்த பிறகு தலைவர்களை பார்த்து இதெல்லாம் எங்கிருந்து படிப்பது, இதுக்கான புத்தகங்கள் எது தோழர் என்று கேட்போம். சில புத்தகங்களுடைய பெயர்களை சொல்வார். அன்றைக்கு இந்த அளவிற்கு வசதி வாய்ப்புகள் கிடையாது. அப்படி தேடி தேடி படிக்கிற காலங்கள் என்பது ஒன்று இருந்தது. ஆனால் இன்றைக்கு நாம் வரலாற்றை கட்டாயமாக சொல்ல வேண்டிய கட்டாயம் என்பது இருக்கின்றது. தோழர் சம்பத் எழுதியுள்ள இந்த புத்தகத்திலே இருக்கக்கூடிய எல்லா வரலாற்று நிகழ்வுகளும் பெரிய பெரிய புத்தகங்கள் இருக்கிறது. அதே போல் ஒவ்வொன்றை பற்றியும் நீண்ட நெடிய வரலாற்று சம்பவங்கள் என்பது இருக்கின்றது. அவற்றையெல்லாம் சுருக்கி இளம் தலைமுறையினருக்கு மட்டுமல்ல நம்முடைய தோழர்களுக்கே ஒரு மறு வாசிப்பு என்ற அடிப்படையில் தோழர் சம்பத் அவர்கள் இந்த புத்தகத்தை எழுதியுள்ளார். அது தீக்கதிரிலே ஒரு தொடர் கட்டுரையாக வந்தது. ஏன்னா அந்த தொடர் கட்டுரைகளை படிக்கும் பொழுது இது ஒரு மறு வாசிப்பு தான் என்ற அடிப்படையில் பெரிய அளவிற்கு மீண்டும் ஞாபகக்கூடிய அடிப்படையிலே இந்த நிகழ்வுகள் என்பது இந்த புத்தகத்திலே விவரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாம் மீண்டும் மீண்டும் நம்முடைய வரலாற்றை சொல்ல வேண்டிய தேவையும் கட்டாயமும் இருக்கிறது. நம்முடைய வரலாற்றை நாம் சொல்லாத காரணத்தினால்தான் மற்றவர்கள் நாம் போட்ட தடத்திலே நடந்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் செய்த பலவற்றை அவர்களுடைய சாதனைகளாக இன்றைக்கு மாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஆக அப்படிப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் இந்த வரலாறு என்பது பயன்படும். இந்த புத்தகத்திலே சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் இன்னும் இது போன்ற பல விவரங்களை டிகேஆர் புத்தகத்தை பற்றி கூட தோழர் மிருதுளா பேசும்போது சொன்னார். எவ்வளவோ விவரங்கள், அதாவது இவ்வளவு நாள் அமைப்பில் இருந்தாலும் கூட நம்ம அந்த புத்தகங்களையெல்லாம் படிக்கும் பொழுதுதான் இதெல்லாம் எந்த அளவிற்கு நாம் தெரியாமல் இருக்கிறோம் என்று சொல்லத்தக்க அளவிற்கு நம்முடைய மூத்த தலைவர்கள் அவர்களுடைய அனுபவங்களையும் அவர்கள் புரிந்து கொண்டு தெரிந்து கொண்ட விஷயங்களை நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும். அதற்கான ஒரு ஆவணம்தான் இந்த புத்தகம். இறுதியாக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன். நம்ம இந்திய நாட்டில் மகாபாரதம், ராமாயணம் எல்லாம் இருக்குது, இந்த காவியங்களெல்லாம் இருக்கின்றது. மகாபாரதத்தை எடுத்தால் அது பொதுவான கதை, பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்த யுத்தம் என்று சொன்னாலும் கூட அதில் ஒவ்வொரு கதாபாத்திரமும் வரும். ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் கர்ணன்னா கர்ணனுக்கு ஒரு பெரிய சப்ஜெக்ட் வரும். அதே போல் அர்ஜுனன்னா அர்ஜுனை பற்றிய மிகப்பெரிய கதைகள் இருக்கும். அதே போல் கம்யூனிஸ்ட் இயக்கமுமே இந்த நாட்டில் ஒவ்வொரு பகுதியிலும் அதைவிட கூடுதலாக பகுதி போராட்டங்கள், பகுதி தலைவர்கள் என்று நம்முடைய வரலாறு என்பது மிகப்பெரிய வரலாறு. அதில் நிச்சயமாக பல வரலாறுகள் மறைக்கவும் பட்டது. நாமும் அந்த வரலாற்றை மறந்து போய்விட்டோம். அதுதான் நம்முடைய இந்த பின்னடைவுகளுக்கு பல காரணங்களில் இருந்தாலும் கூட நாம் நம்முடைய வரலாற்றை நம்முடைய தோழர்களுக்கே சொல்வதில்லை. அதற்கெல்லாம் அந்த புத்தகம் பெரிய அளவுக்கு, அதாவது சின்ன புத்தகமாக இருந்தாலும் கூட பல விஷயங்களை படிப்பதற்கு தூண்டுகோலாக இந்த புத்தகம் அமையும். முழுமையாக இதை படிக்கும் பொழுது இப்போ இன்றைக்கி இந்த கூட்ட நெரிசலில் 41 பேர் செத்தார்கள் என்றதெல்லாம் செய்தி. அப்புறம் ஆனால் சிறையிலேயே வந்து கம்யூனிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். ஒரு குறுகிய இடத்தில் கம்யூனிஸ்டுகளை சுட்டு கொன்றது இந்த நாட்டிலே, தமிழ்நாட்டில் என்பது நம்முடைய தோழர்களுக்கே எத்தனை பேருக்கு தெரியும் என்பது தெரியாது. அதையெல்லாம் நினைவூட்டக்கூடிய அடிப்படையிலே, அதையெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய அடிப்படையிலே இந்த புத்தகம் என்பது இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே வந்து இந்த புத்தக வெளியீட்டில் பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்ததுங்கிறது வந்து நான் பெரிய விஷயமாக கருதுகிறேன். எல்லா தோழர்களும் கட்டாயமாக வாங்கி படிக்க வேண்டும். வழக்கமாக இதுபோன்ற தோழர் சம்பத் அவர்கள் புத்தகம் வெளியிட்டால் அதிகமான அளவிலே நாங்கள் வாங்கி அதை எங்களது தோழர்களுக்கு கொடுப்போம். ஏற்கனவே அவர் வெளியிட்ட அந்த ஜாதி வர்க்கம் அந்த புத்தகம் 500 புத்தகங்கள் வாங்கி விநியோகம் செய்தோம். அதே போல் கடைசியாக வெளியிட்ட
அதாவது சாதி ஒடுக்குமுறை.
ஜாதி ஒடுக்குமுறைக்கு அதுவும் ஒரு 500 புத்தகங்கள் என்று வாங்கி வெளியிட்டு விற்பனை செய்ய இதுவும் ஒரு 500 புத்தகங்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மத்தியில் கொண்டு செல்வோம். அதற்கான பணத்தெல்லாம் தந்துடுறோம், அழைச்சி கொடுக்க எல்லா தோழர்களும் படிக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கின்றேன்.